அனைவருக்கும் வணக்கம். அதாவது மஞ்சள் பொடியாலும் களிமண்ணாலையும் நாம் எந்த ஒரு பொருளை வைத்துக்கொண்டு அதில் நாம் கடவுளை நினைத்து வழிபடும்போது முதலில் அந்த இடத்திற்கு உடனே வருபவர் விநாயகர் என்று நமக்கு அனைவருக்கும் தெரியும். ஏனென்றால் அப்படிப்பட்ட விநாயகர் என்பவர் அனைவருக்கும் சொந்தமானவர், உலகுக்கெல்லாம் சொந்தமானவர். இப்போ மற்ற கடவுளை நாம் வணங்கும் பொழுது கோயிலுக்கு செல்ல வேண்டும், அர்ச்சனை பொருட்கள் வாங்க வேண்டும், வரிசையில் நிற்க வேண்டும் போன்ற பல்வேறு வகையான வழிமுறைகள் இருக்கிறது. அதை தாண்டி சென்றாலும் நாம் உடனே சென்று அவரை தரிசிப்பது என்று சற்று இயலாத காரியம். ஆனால் விநாயகர் அப்படி இல்லை. எங்கு திரும்பினாலும் நம் கண்ணுக்கு எதிரே தெரிவார். எந்த தெருக்கு மூலையில் திரும்பினாலும் நம் கண் எதிரே தெரிபவர் விநாயகர். மிகவும் எளிமையானவர். அனைவருக்கும் உடனே தரிசனம் கொடுக்கக்கூடிய ஒரு முழு முதற் கடவுள் யார் என்று கேட்டால் அவர் விநாயகர். குழந்தைகளுக்கு நல்ல உபதேசங்களை கூறிய ஔவையார் கூட விநாயகரை பற்றி ஒரு ஸ்லோகம் கூறியுள்ளார். அதற்கு பேர் விநாயகர் அகவல் என்று பெயர். அர்த்தம் புரியாவிட்டாலும் நாம் அதை கூறி வந்தாலே அதற்கான பலனை பெறலாம் என்று நம்மளுடைய முன்னோர்கள் கூறியுள்ளனர். எனவே அனைவரும் அந்த விநாயகர் அகவலை படித்து கூறி வருமாறு கேட்டுக்கொண்டு, இந்த சேனலுடைய முக்கியமான நோக்கம் நமது பாரத நாடு, நமது கலாச்சாரம், நாம் வாழும் இந்த நாட்டில் நம்மளுடைய பாரம்பரியம் போன்றவற்றை நம்முடைய சந்ததியினருக்கும் வரக்கூடிய தலைமுறையினருக்கும் எடுத்து கூற வேண்டும். நல்ல விஷயங்களை பகிர வேண்டும். தெரிந்த விஷயங்களையும் நமக்கு முன்னோர்கள் கூறியுள்ள விஷயத்தையும் நாம் பகிர வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த சேனல் துவங்கப்பட்டிருக்கிறேன். ஸோ இனிவரும் காலங்களில் பல நல்ல விஷயங்களையும் இதில் நாம் காணலாம்.
ஒரு முறை வால்மீகி முனிவரை சந்திக்க நாரத முனிவர் வரார். நாரத முனிவரை வால்மீகி பார்த்த உடனே ரெண்டு பேருக்கும் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றார்கள். பிறகு இருவரும் பல நல்ல விஷயங்களை பேசிவிட்டு மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள்.
அப்போது வால்மீகி முனிவருக்கு ஒரு சந்தேகம். அவர் நாரதரிடம் கேட்கிறார், இந்த பூ உலகில் தர்மம், வீரம், நன்றி உணர்வு போன்ற அனைத்து நல்ல குணம் படைத்த ஒரு மாமனிதரை இதுவரை நான் காண முடியவில்லையே, அப்படி ஒரு நல்ல மனிதர் யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கிறார். அதற்கு நாரதர், இந்த உலகில் தர்மம், வீரம், பராக்கிரமம், நன்றியுணர்வு அனைத்தையும் ரட்சிப்பவர், அனைத்து மக்களையும் அனைத்து ஜீவராசிகளையும் காப்பவர் ஸ்ரீ ராமபிரான். அவரை பற்றி நீர் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று வால்மீகி முனிவருக்கு நாரதர் கூறுகிறார். அது மட்டுமல்ல, ராமரனுடைய திவ்ய சரீரத்தையும் சுருக்கமாக அவருக்கு உபதேசம் செய்கிறார். பிறகு மறுநாள் காலை வால்மீகி தன்னுடைய நித்திய கர்மாக்களை செய்வதற்காக குளக்கரைக்கு செல்கிறார், நதிக்கரைக்கு செல்கிறார். அப்போது மரத்தில் இரண்டு பறவைகளை, ஜோடி பறவைகளை பார்க்கிறார். அப்போது அந்த வழியே ஒரு வேடன் அந்த பறவையில் ஒன்றை தன்னுடைய அம்பால் தாக்குகிறான். உடனே வால்மீகி மிகுந்த கோபத்துடன் அந்த வேடனை ஒரு ஸ்லோகம் மூலம் திட்டுவது போன்று ஒரு ஸ்லோகத்தை உடனடியாக அவர் வாயிலிருந்து தன்னை அறியாமல் கோபத்தில் வந்துவிடுகிறது. ஆனால் பிறகு அவருக்கு அதுக்கு என்ன அர்த்தம் என்று அவருக்கே புரியவில்லை. பிறகு வால்மீகி முனிவர் தன்னுடைய சீடர்களில் ஒருவரான பரத்வாஜரை கூப்பிட்டு இந்த 4 வரி ஸ்லோகங்களை மனப்பாடம் செய்து கொள்ளும்படி கூறுகிறார். பிறகு அவர் அதற்கான விளக்கத்தை புரியாமல் குழம்பிக் கொண்டிருக்கிறார். உடனே அவர் முன் தோன்றிய பிரம்மதேவன் அவருக்கு காட்சியளிக்கிறார். உடனே வால்மீகி அவருக்கு வணக்கம் தெரிவிக்கிறார். பிரம்மதேவர் வால்மீகி முனிவரை பார்த்து, வால்மீகி, நீர் இந்த ஸ்லோகத்தை புரியவில்லை என்று குழம்ப வேண்டாம். என்னுடைய திருவுள்ளம்படியே இந்த ஸ்லோகம் உன்னுடைய வாயால் வந்தது. எனவே நீர் ஸ்ரீ ராமபீரனுடைய திவ்ய சரீரத்தை எழுதப் போகிறாய். நாரதர் கூறிய திரு ராமபீரனுடைய சரீரத்தை உனக்கு அனைத்து நிகழ்வுகளும் உன்னுடைய ஞானத்திற்கு எட்டும். அதை வைத்து நீ ஸ்ரீ ராமபிரானுடைய சரீரத்தை, திவ்ய சரீரத்தை எழுதப் போகிறாய் என்று அருள் பாலித்துவிட்டு அவர் மறைந்து விடுகிறார். இதுவே ஸ்ரீ வால்மீகி ராமாயணம் உடைய பிறந்த கதை என்று நாம் கூறலாம்.